அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் முழு குர்ஆனை ஓதிய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய சிறிய 10 சூறாக்களை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தில் குர்ஆன் ஓத தெரியாதவங்க அல்லது ஓத முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இதை பயன்படுத்தி நம்ம அதிக அளவில் நம்ம நன்மைகளை சம்பாதிக்கலாம். முதல் சூறா என்ன அப்படின்னா சூரா ஃபாத்திஹா. இந்த சூரா ஃபாத்திஹாவை நம்ம 3 முறை நம்ம ஓதணும் அப்படின்னா முழு குர்ஆனை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. நான் இந்த வீடியோவில் எல்லா சூறாக்களையுமே தமிழில் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஓதவே தெரியாதவங்களுக்கு கூட இது ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக தான் இருக்கும். அடுத்தது இரண்டாவது ஆயத்துல் குர்சி. ஆயத்துல் குர்சியை நம்ம 4 முறை ஓதணும் அப்படின்னா முழு குர்ஆனை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. அடுத்தது சூரா கதிர். சூரா கதிரை நம்ம 4 முறை ஓதணும் அப்படின்னா முழு குர்ஆனை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. அடுத்தது சூரா ஜில்சால். இந்த சூரா ஜில்சாலை நம்ம 2 முறை நம்ம ஓதணும் அப்படின்னாலே முழு குர்ஆனை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. அடுத்தது சூரா ஆதியாத். சூரா ஆதியாத்தை நம்ம 2 முறை நம்ம ஓதுனாலே முழு குர்ஆனை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. அடுத்தது சூரா தக்காசுர். இந்த சூரா தக்காசுரை நம்ம ஒரு முறை ஓதுனாலே முழு குர்ஆனை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. இன்னும் 1000 ஆயத்துக்களுக்கு சமமானது இந்த சூரா அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது சூரா நஸ்ர். சூரா நஸ்ரை நம்ம 4 முறை ஓதுறது அப்படிங்கிறது முழு குர்ஆனை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. அடுத்தது சூரா காஃபிரூன். சூரா காஃபிரூனை 4 முறை ஓதனாலே முழு குர்ஆனை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. அடுத்தது சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸை 3 முறை ஓதுறது அப்படிங்கிறது முழு குர்ஆனை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. அடுத்தது சூரா கௌசர். சூரா கௌசரை நம்ம 7 முறை ஓதணும் அப்படின்னா முழு குர்ஆனை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவு சிறந்த விஷயங்கள் பாருங்கள். அதாவது குர்ஆன் ஓத தெரியாதவங்க, ஓத முடியாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே அல்லாஹ் தாலா மிக இலகுவாக நமக்கு பல வழிகளை கொடுத்துருக்கிறான். அதை பயன்படுத்தணும் அப்படின்னாலே நிறைய நன்மைகளை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். எனவே இதில் சொல்லக்கூடிய 10 சூறாக்களில் எந்த சூறாவை நீங்கள் ஓதனாலும் சரி, திருக்குர்ஆனை முழுவதுமாக ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. எனவே இந்த ரமலான் மாதத்தில் ஓத முடியாதவங்க, ஓத தெரியாதவங்க இதை பயன்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ரமலான் மாதம் முழுவதுமே நம்முடைய நேரத்தை திருக்குர்ஆன் ஓதுறதுலையே தான் நம்ம செலவிடணும். எனவே இது ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலாக நமக்கு இருக்கும்.
இன்னும் நன்மைகளை அதிக அளவில் சம்பாதித்து கொள்ள இது நம் அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். எனவே திருக்குர்ஆனை நீங்கள் ஓதக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த சூறாக்களை நீங்கள் திக்ரு போல் அதிக அளவில் ஓதுங்க. கண்டிப்பாக அதற்குரிய நன்மைகளையும் சிறப்புகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இன்னும் நம்ம செய்யக்கூடிய அமல்கள்லையே 2 அமல்கள் தான் நமக்கு மறுமை நாளில் சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்குது. முதல்ல நோன்பு வைப்பது, நம்முடைய நோன்பு நமக்காக சிபாரிசு செய்யும். அடுத்தது திருக்குர்ஆனை ஓதுறது, குர்ஆன் நமக்காக சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த இரண்டையுமே நம்ம இந்த மாதத்தில் நம்ம கடைப்பிடித்து ஈருலகிலுமே நமக்கு இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.